பசமசன் நிக்காதே பாலிஸ் போடே போடே ஆ சி நீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் குற சொல்லிட்டே இருக்கறீங்க ஏய் கையடி ம் கையடி கைய டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் ப்ளடி கண்ட்ரி வைஃப்

இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷன் ஏ குருவி குருவி டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட்ஸா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வர்றீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

ரொம்ப தேங்க்ஸ் மா நாளைக்கு போகும்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் விட்டு சரி பிஞ்சு போயிரும் ஏங்க இது ஸ்டேஷன் நம்ம வீடு உள்ள வாங்க மேடம் எஸ் நீங்க உள்ள யூனிஃபார்ம் உங்ககிட்ட நான் பர்சனலா கொஞ்சம் பேசணும் இந்த வர்றேன்

தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு ஒன்று நான் கல்யாணம் பண்ணிட்டேன் டே ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தா எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடைக்க வக்கில்லாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பழசல கிளறாத சாரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தோயில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தோயிலமா ஏன்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை என்ன நீ மறக்கலையா

புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க் யூ ஆனா சில கிராக்கிங்க Dress மாட்டிக்கறங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸ் கூட பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உன்ன புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடா இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸை புடிச்சிட்டு வாங்க மத்த அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்டயே சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்தோட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்க முடா அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சிடா டே கோணக்காலா இந்த கேஸை நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டண்டா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காட்டிட்டு இருக்க நடராஸ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பாவமா அறியாதவங்க

வாங்கனே உள்ள வந்து வாயை திறந்தா உழர்ன ஒரே மிதி அழுகுன மாட்ட வாய் ஆயிப் போயிடும் பானை கீழ போட்டாதான் இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடற மேடம் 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 தாங்கா தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையடவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க ஆமா அப்பா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்

இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை யாருக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டு மைதா மைதாமா பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டுறது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயங்காட்சியிலயா இதை பிடிக்கும்போதே சொல்ல வேண்டியதுதாடா முன்ன நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்கூடாம களிமண்ணா வச்சு அடைச்சாங்க அம்மா நான் பேச சொல்லேன் இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்ன ஏய் குணகலா அதான பார்த்த உருப்படியா ஒரு கேச புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போய் பச கேச புடிச்சிட்டு வந்துருக்கீங்க இதுக்கு என்ன உங்களுக்கு தெரியுமா எங்க காணா இன்னைக்கு தான் போன் பேசுற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு விடக்கூடாது ஹலோ

வாங்க வாங்க ஐயோ உண்மைதான் டே பக்கரி பக்கரி இந்த கேஸ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லலாம்டா சரி சரி சொல்லி தொலைக்கிறேன் ஏண்டா இது என்ன ஆனா கிழவன் நல்ல வாட்ட சாட்டமா தான்டா படுத்திருக்கான் ஐயோ ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொள்றானுங்களே சித்தப்பா மகனே சிங்கமுத்து மகனே சிங்கபுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டா சித்தப்பா என் பேரை சொன்னீங்களா சித்தப்பா உன் பேரை சொல்றதுக்கு முன்னால வர பய வாயாலதான் பேசிக்கிட்டு இருந்தான் உன் பேரை சொன்னனோ இல்லையோ சும்மா பெரட்டி பெரட்டின் பெரட்டி பின்னி எடுத்துட்டா அம்மா செஞ்சிருப்பா கோணக்கால என் மேல உள்ள எரிச்சல பூரா உங்க மேல காட்டிருக்கா சித்தப்பா எங்கவே

மிக் நான்சென்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ மை நேமிஸ் அகில்ஸ் காலுக்கு போடுற அகில் சா நோ அகில்ஸ் மீன் அகில் ஆண்டி சரி வாத் இஸ் த பியூட்டிஃபுல் நம் என் பொண்டாடி இந்த இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காள குருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல பால் தூக்கி போட்டு ஒரே யாரு சிங்கமத்தியா என் வருவா யாருன்னு நினைச்சிண்ணே வர் யூ ஐ மீன்ஸ் பெயிட்ட குருவம்மா கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா இது பருவமா அப்படி ஒன்னுது உருவம்மா பொம்மாட்டி பொண்டாட்டி முன்ட்டாள

பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துற இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப் டவுன் கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கின்றா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி வாட்டர் வாட்டர் சோப்

காயே புடிச்சாத்தான் எனக்கு வீரமே வரும். மீன் குழம்பு ரெடியா? ரெடியா தரேன். சாப்பிடலாம் டேய் அந்த பாளம் பழத்தை எடுத்து வாடா. என்னடா இது? பழம் கட்ட காய கொண்டு நின்ற கே. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்தா, நீ சாப்பிடு.

மெய் பொங்கலு பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைரியா எதிர் வீட்டுல இருக்கான ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லாம் நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு கேருங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் போய் கொடைய எடுத்துருவான் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க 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 இருக்கு தானையா கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குழி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்புன்னு சொன்ன ஏயா முதல்ல மாதிரி வாயை போடுறேன் வாங்க இருக்கு நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்தா மத்ததெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்கே மொத்தமா கட்டி வெயி நான் டெம்போவோட வரறேன் சரிங்க சரிங்க படுத்துறேன் படுத்துறேன் நெய் பላறா கண்ணங்களா இது சாட்டிட்டே விளையாடுங்க புடி டேய்

நான் அடிக்க மாட்டேன்டா பாரு இவ்வளவு பலகாரம் உறகுதான் எல்லாம் செஞ்சுது என்னடா நெய்ய பாத்துதே இல்லைங்கற உங்க என்னடா தினா நெய் பொங்கலுங்கிறான கோனக்காலம் என்ன ஏமாத்துறானா நீ சாப்பிடு

ஐயோ எங்க அப்பா வந்துடாரு உங்க கிட்ட பேசிட்ட பார்த்தா எங்க அப்பா வந்து என்னடி பாரு நான் வரேன் நீ இல்ல சுத்துது நல்லா இருக்கு என்ன ஏட்டையா சாப்பிட்டீங்களா இன்ன இல்ல ஒரு நாளைக்கு நம்ம வீட்ல பாலம் பாலம் சாப்பிடுறது இன்னைக்கு சாப்பிடுற அதானே வேல என்ன தேடுறீங்க இல்ல எரவாரத்துல ஒரு வீச்சர் வாட் சொருகி வச்சிருந்தா அத காணோம் ஏய் குருமா அந்த அரவாளங்கடி அரவாளா என்னடா பொம்மலாட்டாடா ஏண்டா திரமும் பச்சை முளகாயையும் பழைய கஞ்சியையும் குடிச்சிட்டு